என் பேர் துரைராஜ் வாயிலூர் செக் போஸ்ட்டு என் மனைவி பேர் சுஜாதா டெலிவரி பத்தாம் தேதி சொல்லியிருந்தாங்கண்ணா இது ஃபஸ்ட்டு பாப்பா ரெண்டாவது பாப்பா தான் பார்க்க வந்தோம் ஒன்பதாம் தேதி நாற்றிக்காமல் வலி வந்துச்சுன்னு அவங்க என்ன பண்ண அட்மிட் பண்ணாங்கண்ணா பண்ணிவிட்டு டாக்டர் யாருமே இல்லை ரெண்டு நர்ஸும் ஒரு ஆயாம்மா ஒரு அட்டண்டன்ட் தான் இருந்தாங்க பிரசவம் பார்க்குறேன்னாங்க மூணு மணிலேருந்து வலி அதிகமாக ஸ்டார்ட் ஆகி கத்த ஆரம்பித்தான் கத்த ஆரம்பிச்சுட்டு வலி தாங்க முடியல போய் போய் பண்ணாங்க ப்ரெஸ் பண்ணி ஒரு நர்ஸ் இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி இன்னொரு நர்ஸு அட்டண்டர் அந்த ஆயாமா போய் பாத்ரூம்லாம் கழி வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தேன் கை கிளஸ் போட்டு வந்து கை உழுது என் பாப்பாவில் பார்க்கக்கூடிய நான் உள்ளே போனேன் உள்ளே போய் பார்த்தா அந்த பா ஆயம்மா பிரசவம் பார்க்குது அது ஆயாமா பார்க்கலாமா என் குழந்த அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு ஏமா உங்களுக்குலாம் வேலையே இல்லையாம்மா டென்ஷனாக திட்டிட்டு நாங்கள் வீட்டுக்கு போத்தாவில் சொல்லிவிட்டு வெளியில் வந்து ஆம்புலன்ஸ் வர வச்சாங்க செங்கல்பட்ட போகிறதுக்கு ஒரு ஆறு ஆறு முக்கா இருக்கும் செங்கல்பட்டில் ஏறும்போது அவங்க கேட்குறாங்க நர்ஸே கேட்குறாங்க வைத்து வயிற்று அசைவு இருக்கான்ட்டு